யாழ்ப்பாணம் செம்மணி அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நாற்பத்தி ஐந்தாவது நாளாக இன்றும் முன்னெடுக்கப்பட்டன. யாழ்ப்பாண மாவட்ட மேலதிக நீதவான் செல்வநாயகம் லெனின்குமார் முன்னிலையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதனிடையே செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணி இன்றுடன் நிறைவடைகின்றது.
இரண்டாம் கட்டத்தின் நாற்பத்தைந்தாம் நாள் அகழ்வு பணி இன்று முடிவடைகின்றது. மொத்தமாக முதல் கட்டத்தில் ஒன்பது நாட்களும் இரண்டாம் கட்டத்தில் நாற்பத்தைந்து நாட்களுமாக ஐம்பத்தி நான்கு நாட்கள் அகழ்வு பணி நடைபெற்றன. இந்த அகழ்வு பணியில் இருநூற்றி நாற்பது மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு முழுமையாக இருநூற்றி முப்பத்தி ஒன்பது மனித எச்சங்கள் அகழப்பட்டு சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கை திறந்த நீதிமன்றத்தில் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி மீண்டும் அழைக்க இருக்கின்றது. இதற்கு மூன்றாம் கட்டத்துக்கான பாதீடும் இதற்கான நிபுணர்களிடமிருந்து இதற்கான அறிக்கைகளையும் தாக்கல் செய்ய இருக்கின்றது. அந்த நேரம் இது சம்பந்தமான பாதிக்கப்பட்டவர்களின் சமர்ப்பணங்களையும் தாக்கல் செய்யக்கூடிய சமர்ப்பணங்களையும் செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த
ஆஹ் இதனுடைய தொடர்ச்சி சம்பந்தமாக நாங்கள் ஆஹ் பார்க்க வேண்டும். ஏற்கனவே எடுக்கப்பட்ட ஆஹ் மனித எலும்புக்கூடுகள் மற்றும் மனித ஆஹ் கூடுகளுடன் இணைந்த பிற பொருட்கள் சம்பந்தமான ஆஹ் பகுப்பாய்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டியிருக்கின்றது. அதேவேளை ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டு ஆஹ் அகழ்ந்தெடுக்கப்படாத ஆஹ் மனித எச்சங்கள் மற்றும் மனித எச்சங்களுடன் கூடிய ஆஹ் பொருட்கள் இருக்கக்கூடும் என்று சந்தேகிக்கின்ற இடங்கள் ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது சம்பந்தமாக ஆஹ் அடுத்த கட்ட பணிகள் ஆரம்பிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே இது ஆஹ் ரெண்டையும் நாங்கள் ஆஹ் முடிவெடுப்பதற்காகவும் ஏற்கனவே எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் சம்பந்தமாக அறிக்கை இடுவதற்காகவும் நாங்கள் இரண்டு கிழமை தவணையில் ஆஹ் மீண்டும் ஆஹ் நீதிமன்றத்தில் கூடி அடுத்த கட்டம் சம்பந்தமாக தீர்மானிப்பது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு நாங்கள் இன்று வந்து இந்த ஆஹ் அகழ்வு பணிகளை நாங்கள் இன்றைக்கு நிறைவு செய்து கொள்கின்றோம்.